என்னையும் ஒரு பேச்சாளராகி இந்த மேடையில் ஏற்றியிருக்கும் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அண்ணன் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் வணங்குகிறேன். உண்மையா இப்ப என் நிலைமைய சொல்லணும்னா பரிதாபமா இருக்கு. உள்ள துடிச்சுக்கிட்டு இருக்க இருதயத்தினுடைய சத்தம் மைக்கு வழியா உங்களுக்கு எல்லாம் கேட்டுருமோன்னு தோணிக்கிட்டு இருக்கு. ஏன் இவ்வளவு படபடப்பு பயம்னா இந்த கூட்டத்தை பார்த்தா இல்ல, தொலைக்காட்சியில பார்த்துக்கிட்டு இருந்தவங்களோட இன்னைக்கு நான் மேடையை பகிர்ந்துகிட்டு இருக்கேனே அதனாலயா? இல்லவே இல்லை. அப்புறம் என்னதான் பதட்டம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்கல்ல, இந்த பொறுப்புக்காக நான் உட்காந்து உழைக்கிறேன். ஸ்கூல்ல காலேஜ்ல கூட நான் இவ்வளவு நோட்ஸ் எழுதுனதே கிடையாதுங்க. இந்த கழகத்துக்காக பேச வரணும்னா அவ்வளவு எழுதிக்கிட்டு வர வேண்டியிருக்கு. ஏன்னா இங்க அவ்வளவு செஞ்சிருக்காங்க, சும்மா இல்லை. இங்க சில பேர் கூவிட்டு இருக்காங்க, மாற்றம் ஒன்றே மாறாதது, மாற்று அரசியல் தேவைன்னு. அவர்களுக்காக ஒன்னே ஒண்ணு சொல்றேன், மாற்றம் தேவைதான். இந்த சமூகத்தில் திராவிடர் கழகம் செய்த சில மாற்றங்களை பட்டியலிடுகிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். கை நாட்டிலிருந்து கையொப்பம், கோவணத்திலிருந்து கோட் சூட், கூரை வீட்டிலிருந்து மாடி வீடு, மண் சாலையிலிருந்து மேம்பாலங்கள், கை ரிக்ஷாவிலிருந்து சைக்கிள் ரிக்ஷா, மலம் அள்ளியவரின் மகன் விஞ்ஞானி, கூலி விவசாயியின் மகள் மருத்துவர் என்று இடுப்பில் கிடந்த துண்டை தோளுக்கு ஏற்றியது முதல் செருப்பில்லா கால்களுக்கு பூட்ஸ் அணிவித்தது தொடங்கி கோவில் இருக்கும் தெருக்களுக்கு கூட அனுமதிக்கப்படாதவர்களை கோவிலின் கருவறைக்குள் கொண்டு போய்விட்ட திராவிட கழகத்தினால் தான் இந்த மாற்றங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது, நடக்கும். இத்தகைய மாற்றங்கள் மட்டும்தான் இங்க நடந்திருக்கா? கிடையவே கிடையாது. இன்னைக்கு இந்த தமிழகத்தை முன்னிலைப்படுத்துறது நம்மளுடைய திராவிட மாடல் நாயகர் தான். இந்தியாவிலேயே எழுத்தறிவு பற்றவர்களின் சராசரி விகிதம் இந்தியாவை எடுத்துக்கிட்டோம்னா 80% மட்டும்தான். ஆனா தமிழ்நாட்டுல 90%. பள்ளி படிப்பெல்லாம் முடிச்சுட்டு உயர்கல்விக்கு செல்பவர்களின் விகிதம் இந்தியாவை 27%. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் 51.4%. அதுவும் ஆண்களுக்கு நிகராக பெண்கள் 48% உயர்கல்விக்கு செல்கின்றார்கள். இதெல்லாம் சாதாரணமா நடந்துருச்சா? நம்மளாம் உள்ள போயிட்டோமா? ஒரு ஒரு படிப்பையும் தொடர்வதற்கு அவ்வளவு செஞ்சிருக்காங்க இந்த திராவிட கழகம். எட்டாவதுல இருந்து இந்த கல்வியை தொடர வைக்கிறதுக்காக எட்டாவதுல இருந்து நீங்க ஒன்பதாவதுக்கு போயிட்டீங்கன்னா 5000 உதவித்தொகை, 10வது முடிச்சிட்டீங்கன்னா 10,000 உதவித்தொகை. இன்னைக்கு நம்ம காலேஜஸ்லாம் படிச்சுட்டு இருக்க பிள்ளைங்களுக்கு ஆயிரம் ஆயிரம் மாசம் உரிமை தொகை கொடுத்துக்கிட்டு இருக்கு நம்மளுடைய அரசு. இதனாலதான் பெண்கள் எல்லாம் மேல வர்றோம். 2 மாசத்துக்கு முன்னாடி கீழே இருந்து பார்த்து கைதட்டிக்கிட்டு இருந்த என்னைய இன்னைக்கு மேடை ஏத்தி இருக்கு இந்த அரசு. இந்த மாதிரி எத்தனை எத்தனையோ வரலாற்று கதைகள் இருக்கு. அவங்க சொல்ற மாதிரி புனைக்கப்பட்ட குட்டி ஸ்டோரிஸ் எல்லாம் இல்லைங்க, இது ஹிஸ்டரி, வரலாற்று பக்கங்கள். கென்னித் ராஜ் அன்புன்னு ஒருத்தர், இங்க இருக்க நிறைய பேருக்கு அவரை தெரியுமான்னு எனக்கு தெரியல. டிரான்ஸ்ஜென் டைனமிக்ஸ் அப்படின்ற ஒரு கம்பெனியினுடைய CEO, robotics and AI specialist. சொல்லும் போதே ரொம்ப கர்ப்பமா ரொம்ப நல்லா இருக்குல்ல கேட்கறதுக்கு. ஆனா அவர் யார் தெரியுமா? கழிவறை சுத்தம் செய்பவரின் மகன், மலம் அள்ளுபவரின் மகன். அவர் எப்படி இந்த நிலைமைக்கு வந்தாருன்னு அவருடைய காணொலி ஒன்று பார்த்தேன். அவருடைய இன்டர்வியூ ரொம்ப நல்லா இருந்தது, இன்ஸ்பைரிங்காக இருந்தது. 2வது படிக்கும்போது தான் அப்பா மலம் அள்ளுறாருங்கிறத அந்த குழந்தை பார்த்துட்டு அதுவாகவே முடிவு செய்து இனிமே படிப்பை தவிர நம்மளை உயரத்துக்கு கொண்டு போறதுக்கு வேற வழியே இல்லைன்னு படிக்கிறாரு. 12ஆம் வகுப்பு வரைக்கும் முடிச்சதுக்கப்புறம் காலேஜ் சேர்றதுல அவர் தீர்க்கமாக ஒன்று முடிவு பண்றாரு, இன்ஜினியரிங் படிப்பு தான் படிக்கணும்னு. ஆனால் அவர் அப்பா கிட்ட இன்ஜினியரிங் படிக்க வைக்கிறதுக்கு காசு இல்லை. அடியெல்லாம் வாங்குறாரு. நான் கடனெல்லாம் வாங்கிட்டேன், லோனில் அப்ளை எல்லாம் பண்ணிட்டேன், நீங்கள் கையெழுத்து போட்டால் மட்டும் போதுப்பா அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்தாச்சு. 2008 இன்ஜினியரிங் ECE சேர்றாரு. அப்போ அவர் ஒரு விஷயத்தை நினைவு கூர்றாரு. நான் இந்த ECE படிப்புல சேர்றதுக்கு முக்கியமாக ஒரு காரணம் இருக்குது. அது என்னன்னா, 2006ஆம் ஆண்டு இன்ஜினியரிங்கான என்ட்ரன்ஸ் எக்ஸாம், பொறியியல் நுழைவு தேர்வை கலைஞர் ரத்து பண்ணியிருந்தாரு. அது மட்டும் இருந்திருந்ததுன்னா நான் இன்ஜினியர் ஆயிருக்க முடியாது, இன்னைக்கு இவ்வளவு தூரம் வந்திருக்க முடியாதுன்னு. அதனால இந்த இடத்துல அவருக்கு நான் நன்றி சொல்றேன்னு சொல்றாரு. திரும்ப பேச ஆரம்பிக்கிறாரு, பெரிய ஆளாயிடுறாரு, ரஷ்யாவுக்கு போறாரு. ரஷ்யால போய் நிறைய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கிறாரு. அப்ப அவருக்குள்ள ஒரு யோசனை, நம்ம யாருக்காக இதெல்லாம் செய்யறோம், நம்ம கண்டுபிடிப்புகள்லாம் யாரை போய் சேருது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது பெரியார் சொன்ன ஒரு வரி அவருக்கு ஞாபகம் வருது. பெரியாரை படிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு. அப்ப அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இனிமே வர்ற காலங்கள்ல இழிதொழில்னு ஒண்ணு இருக்கவே இருக்காது. ஏன்னா அறிவியல் சாசனங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறிக்கிட்டே இருக்கு, நிறைய கண்டுபிடிப்புகள் வந்துடும், அதனால இனிமே நம்ம ஊர்ல இழிதொழில்லாம் இருக்காது அப்படின்னு பெரியார் சொன்னதை சீரியஸா அவர் எடுத்துக்கிறாரு. ரஷ்யால அவ்வளோ பெரிய வேலையை விட்டுட்டு இந்தியாவுக்கு வராரு. இங்க வந்து 3 வருஷம் திரும்ப படிக்கிறாரு. படிச்சுட்டு அவர் செய்த முதல் கண்டுபிடிப்பு என்ன தெரியுமா? இந்த மலமல்ல உள்ள இறங்குறாங்க இல்லையா சாக்கடைக்குள்ள, அப்போ விஷவாயு தாக்கி இறந்து போறவங்களெல்லாம் பார்த்துட்டு விஷவாயு இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கிற மெஷினை கண்டுபிடிக்கிறாரு. அதை அவர் பணத்துக்காக பண்ணல, இலவசமா மக்களுக்கு கொடுக்குறாரு.
அதே மாதிரி காஷ்மீர்ல நடந்த ஒரு துயர சம்பவத்தை எடுத்துக்கிறாரு. ஜிபிஎஸ் இன்டர்நெட் இல்லாம இருக்க ஒரு ஜிபிஎஸ்ஸை கண்டுபிடிக்கிறாரு. அதையும் மக்களுக்கு இலவசமாகவே கொடுக்கிறாரு. இதெல்லாம் இந்த கதையெல்லாம் நான் ஏன் இங்க சொல்றேன்னா, இதுதான் திராவிட கழகத்தின் வெற்றியாக நான் கருதுகிறேன். ஒருவனை படிக்க வைத்தால் இந்த சமூகம் எவ்வளவு ஏற்றம் பெறும் என்பதை உணர்ந்தே இன்று வரை கல்விக்கு இத்தனை போராட்டம், இத்தனை திட்டம், இத்தனை சட்டம். இப்போ நேத்து நடந்த ஒரு விஷயம், மாணவி சோபனா, அந்த பொண்ணு 2021 முதல்வருக்கு கடிதம் எழுதுறாங்க. தலைவரே, என்னால படிக்க முடியல, எனக்கு படிக்கணுன்ற ஆசை இருக்கு, ஆனா என்னை எப்படியாவது படிக்க வைங்கன்னு ஒரு கடிதம் எழுதுறாங்க. அந்த கடிதத்தை எடுத்துக்கிறாங்க. அந்த பெண்ணை ஸ்ரீ மீனாட்சி கலை கல்லூரியில பிபிஏ பட்டம் பெற வைக்கிறாங்க. அனுப்பும் போதே 3 வருஷம் படிச்சு முடிச்சுட்டு திரும்ப என்கிட்ட வாமான்னு சொல்றாங்க. அதே மாதிரி அந்த பொண்ணு வருது. 2004ஆம் ஆண்டு அரசு வேலை அந்த பெண்ணுக்கு வழங்கப்படுகிறது. ஒரு பிபிஏ படிக்க வைக்கிறதும் ஒரு அரசு வேலை ஒரே ஒரு பொண்ணுக்கு கொடுக்கறதும் அவ்வளோ பெரிய விஷயம் இல்லைன்னு நீங்க என்கிட்ட கேட்டீங்கன்னா நான் ஒரே ஒரு பதில் சொல்லுவேன். ஒரு வேலை கொடுக்கறதோ படிக்க வைக்கிறதோ ஒரு மாநிலத்தின் முதல்வருக்கு சாதாரணமாக இருக்கலாம். ஆனா அந்த கடிதத்தை எடுத்து படித்து அந்த கடிதத்திற்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிற அரசு இருக்கு இல்லையா? எந்த முதல்வரையாவது நம்ம இவ்வளோ ஈஸியா அப்ரோச் பண்ணிட முடியுமா? எந்த தலைவரையாவது நீங்க ஈஸியா அப்ரோச் பண்ணிட முடியுமா? இதுதான் திராவிட மாடல். மனுஷ்யபுத்திரன்னு ஒரு எழுத்தாளர், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. அவருடைய இன்டர்வியூ ஒன்று பார்த்தேன். அதுல அவர் என்ன பகிர்ந்துக்கிறாருன்னா, இன்டர்வியூவர் கேட்கிறாரு, உங்களுக்கும் முதல்வருக்குமான உறவு எப்படிப்பட்டது அப்படின்னு. அப்படி கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, டக்குன்னு ஒரே வார்த்தை தான் சொன்னார் அவர், என் உயிரை காப்பாத்தினவர் அப்படின்னு. எப்படி அப்படின்னு கேட்குறப்போ, அவருக்கு ஹார்ட்ல ஒரு ப்ராப்ளம் இருக்கு, நீங்க உடனடியா இதை ட்ரீட்மெண்ட் பண்ணலன்னா ரொம்ப கஷ்டமாயிடும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரின்ட்டு இவர் என்ன பண்றதுன்னு தெரியல, யாரும் இல்லை, யாரை கூப்பிடுறது யாரை கேட்கறதுன்னு எதுவுமே அவருக்கு பிடிபடாத போது முதல்வருக்கு ஒரே ஒரு குறுஞ்செய்தி மட்டும் அனுப்புறாரு அவருடைய ஃபோன்ல இருந்து. 2 நிமிடங்கள்ல செக்யூரிட்டிட்ட இருந்து கால் வருது, நீங்க ஒன்றும் கவலைப்பட வேணாம், நீங்க சொன்ன ஹாஸ்பிட்டல்ல நீங்க போய் சேர்ந்துக்கலாம், முதல்வர் எல்லாத்தையும் பேசியாச்சு அப்படின்னு. அதே மாதிரி அவரும் அங்கே போய் சேர்றாரு. சேர்ந்து கொஞ்ச நேரத்துல ஃபர்ஸ்ட் எய்ட்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் முதல்வரே நேர்ல வராரு. வந்து அங்க இருக்க மருத்துவர்கள் எல்லாம் பார்த்து, இவருடைய இந்த விஷயத்தை நல்லபடியா பண்ணி கொடுத்துருங்க, இவருடைய மொபிலிட்டிக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. ஜஸ்ட் ஒரு ஃபோன் காலில் முடிக்க வேண்டிய விஷயத்த இவ்வளவு சீரியஸா எந்த தலைவராவது எடுத்துப்பாங்களா? முதல்வர் ஃபோன் பண்ணி சொன்னாருன்னு சொன்னா போதாதா?
எதுக்கு இவ்வளவு எஃபர்ட் போடணும் அவங்க சைட்ல இருந்து? ஏன் அவ்வளோ தூரம் போய் பார்க்கணும்? இவ்வளவு அன்பும் மனித தன்மையும் இருக்கிறதுனால தானோ என்னவோ அன்னைக்கு விருதுநகர்ல நடந்த, விருதுநகர் போயிருந்தப்போ ஒரு குழந்தைகள் காப்பகத்துக்கு போறாரு. ஒரு குழந்தை அவ்வளவு அழகா அப்பான்னு சொல்லிட்டு சிலிர்க்குது அந்த பிள்ளை. அப்பா அப்படி சொன்னோன்னே ஒரு ஸ்மைல் உங்க முகத்துல அப்படிங்கும்போது அந்த குழந்தையினுடைய அந்த யதார்த்தமான சிரிப்பும் நம்ம தலைவர் அதை பார்த்து நெகிழ்ந்த தருணமும் எல்லாரும் பார்த்து நெகிழ்ற மாதிரி இருந்துச்சு. இங்க அங்கங்கே தலைவர்கள் முளைக்கலாம், ஆனால் மனித நேயமும் மனித நேயத்தாலும் அன்பாலும் மக்களை கட்டி போடும் சக்தி உடைய தலைவர்கள் இதுபோல் இந்நாளில் வேறொருவர் இல்லை. தாய் 8 அடி பாய்ந்தா குட்டி 16 அடி பாயும்பாங்க. நம்ம துணை முதல்வர் அதெல்லாம் தாண்டி தாய் 8 அடி பாய்ஞ்சா 108 அடியா ஒரே பாய்ச்சல்ல தாவிக்கிட்டு இருக்காரு. இங்க நிறைய பேர் கேட்குறாங்க, துணை முதல்வர் ஆகிறதுக்கு இவருக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்னெல்லாம். தகுதி என்னன்னு நான் சொல்றேன். நாராயணபுரம் ஏரி, குளத்தூர் தொகுதின்னு நினைக்கிறேன். குளத்தூர் பகுதியில் அடிக்கடி இந்த அக்டோபர் நவம்பர் டிசம்பர் மாதம்லாம் வந்துருச்சுன்னா கை கூப்பி எல்லாரும் வேண்டது மழையே வந்துடக்கூடாது தெய்வமே. எங்கள் ஊர்லலாம் ஐயோ மழை வந்தால் பரவாயில்லையான்னு யோசிப்போம். சென்னையில் மட்டும் அப்படியே டிஃப்ரெண்ட். ஏன்னா மழை வந்தால் நம்மளோட வாழ்வாதாரம் பாதிக்கும். அதில் அந்த தொகுதி ரொம்ப பாதிக்கக்கூடிய ஒரு பகுதி. அப்போ அந்த ஏரியாவில் இருக்க ரெசிடென்ட்ஸ், அங்கே வாழ்கிற மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பெட்டிஷன் எழுதி போடுறாங்க முதல்வருக்கு. முதல்வர் அந்த வேலையை தூக்கி துணை முதல்வர்கிட்ட கொடுத்துடுறாரு. திரும்பவும் அதே மாதிரி ஒரு ஃபோன் பண்ணி அங்கே இருக்க அதிகாரிகள்கிட்ட இந்த வேலையை செஞ்சிருங்க முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டா முடிஞ்சிருக்கும் அந்த விஷயம். நைட்டு 11:30 மணிக்கு அங்கே கிளம்பி போய் நிற்கிறார் அந்த இடத்துல. என்ன பிரச்சனை, என்ன பண்ணால் இது சரியாகும்னு உள்ளே போய் களத்தில் நின்று வேலை செய்கிறார் ஒரு துணை முதல்வர். இது வரைக்கும் இருந்திருக்க தலைவர்களை எத்தனை பேர் இந்த மாதிரி களத்தில் நின்று வேலை செஞ்சுருக்காங்க? யாரையாவது ஒருத்தர் சொல்லுங்க. நீங்க என்னைக்கு நடிகர் எங்க தலை அப்படின்னு தூக்கி வச்சுட்டு ஆடுறீங்களே, ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் உங்ககிட்ட கேட்குறேன், உங்களுக்காக அவங்க என்ன பண்ணிட்டாங்க? இந்த திராவிடர் கழகம் செய்ததை கூட நீங்க விடுங்க, அந்த தலைவர்களுக்கு பின்னாடி போறீங்களே, அவர்கள் உங்களுக்காக என்ன அப்படி செஞ்சுட்டாங்க? ஒண்ணுமே இல்லைங்க. ஒரு 2.5 மணி நேரம் பஞ்ச் டைலாக்கா பேசி உங்களை சிரிக்க வச்சிருக்காங்க, சிலிர்க்க வச்சிருக்காங்க, அவ்வளவுதான். உங்களை வாழ வைப்பது இந்த திராவிட கழகம்.
அது மட்டுமா, இந்த மாநில அளவில் நடந்த பேச்சு போட்டியெல்லாம் நடத்துனாங்க இல்லையா, ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு போட்டிக்கு போகும்போதும் அவர்கள் பெற்ற பிள்ளைகளை போல இதெல்லாம் பண்ணணுன்ற அவசியமே அவங்களுக்கு இல்லை. சிஎம் டிராஃபி நடத்துறாங்க. உங்களுக்கு திறமை இருக்கா, விளையாடணுன்ற இன்ட்ரெஸ்ட் இருக்கா, அது மட்டும் போதும், உங்களை உயர்த்தி விடுறதுக்கு நாங்க இருக்கோம் அப்படின்னு ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு தனி மனிதனுக்கு பின்னாலையும் இந்த கழகம் இருக்குதுன்னு சொன்னா இந்த கழகத்தை விட வேறு எவரை நீங்கள் தலைமையாக ஏற்க முடியும்? இப்ப துணை முதல்வரை பத்தி பேசும்போதெல்லாம் எனக்கு பாரதி சொன்ன ஒரே ஒரு கவிதை மட்டும்தான் ஞாபகம் வரும். அக்னி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கோர் காட்டிலோர் பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு தழல், வீரத்தில் குஞ்சொன்றும் மூப்பொன்றும் உண்டோ? ஒரு தலைவர் ஆகிறதுக்கு அவர் பெரிய ஆளா இருக்கணும், வயதில் முதிர்ந்தவராக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆற்றல் இருந்தா போதும். இன்னைக்கு களப்போர்ல இறங்கி எல்லா வேலைகளும் செவ்வனவே செய்து கொண்டிருக்கும் துணை முதல்வர் தான் அடுத்த முதல்வர். 2026இல் அவரே வெல்வார் என்று கூறுகிறேன். இன்னொரு ரெக்வெஸ்ட் உங்க என் சைட்ல இருந்து உங்களுக்கு வைக்கிறேன். நீங்க யாரை வேணா பின்பற்றலாம், எல்லா உரிமையும் உங்களுக்கு இருக்கு. ஆனா அதுக்கெல்லாம் முன்னாடி படிங்க, வரலாற்றை படிங்க, இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கோங்க, யார் உங்களுக்கு என்ன செய்யறாங்கன்றதை புரிஞ்சுக்கோங்க. அப்போதான் இங்க என்ன நடக்குது, நமக்கு என்ன தேவை இருக்கு, நம்ம எதை செஞ்சா சரியா இருக்குன்றது உங்களுக்கு புரியும். ஆக இங்கு மாற்றப்பட வேண்டியவை சில விஷயம் இருக்கத்தான் செய்யுது. அதை விட முக்கியமா மாற்றவே கூடாத பல விஷயங்களும் இங்கு நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இதையெல்லாம் காப்பதற்கு பஞ்ச் டயலாக் பேசும் நடிகர்கள் தேவையில்லை, மாற்று அரசு தேவையில்லை. என்றும் மாறாத, என்று எதற்கும் மயங்காத களப்போரில் நிற்கும் கொள்கை வீரர்கள் தேவை என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி இடமர்கிறேன். நன்றி, வணக்கம்.